இப்போ தமிழ் இளைஞர்களுடைய ஒரு கனவு கனியா வலம் வரவங்க தான் நடிகை தமன்னா. தமன்னா அவங்க ஸ்கூல் படிப்பை மும்பையில் முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய கல்லூரி போறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய பதிமூணாவது வயசுலயே வந்து நடிப்பையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய தியேட்டர்ஸ்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாடக நிகழ்ச்சியில கலந்துட்டு வந்த தமன்னா ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்துல தமிழ்ல ரிலீஸ் ஆன கேடின்ற படம் மூலமா தான் அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து கல்லூரி படத்துல நடிச்சதன் மூலமா தமிழ் மக்களுடைய மனசுல வந்து ஒரு நீங்கா இடம் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லும். தமன்னாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்ல பையா, படிக்காதவன், சுறா, சிறுத்தை, தில்லாலங்கடி, வீரம் அப்படிங்கிற நிறைய படங்களை நடிச்சு மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லும். அதை தொடர்ந்து தமிழ்ல பெருமளவிலான படங்கள் வந்து நடிக்காமையே இருந்த தமன்னா பாகுபலி படம் மூலமா மறுபடியும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு மூணு மொழிகள்லையுமே நடிக்க ஆரம்பிச்சாங்க. இருந்தாலுமே கூட பாகுபலியில வரக்கூடிய சில காட்சிகள் அப்படின்றது ஐயோ என்னது இது அப்படின்ற மாதிரிலாம் சில சர்ச்சைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் இருந்தது. அதனாலேயே தென்னிந்தியா பக்கமா வந்து தலை காட்டாத தமன்னா ஹிந்தியில மட்டுமே அவங்களுடைய கவனத்தை செலுத்திட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல விஷாலோட நடிப்புல வெளியான ஆக்ஷன் திரைப்படத்துல நடிச்சாங்க. அதை தொடர்ந்து வெப் சீரிஸ்ல நிறைய நடிச்சிட்டு இருந்துட்டு இப்போ ரீசெண்டா ஜெயிலர் படத்துல ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிருப்பாங்க பாருங்க, அட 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 அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் வாயை பொளந்து பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இதை தொடர்ந்து அடுத்த வாரம் தமன்னாவுடைய நடிப்புல தமிழ்ல aranmanai 4 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இதுக்கு நடுவுல ஒரு சர்ச்சையில அவங்க வந்து மாட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மகாராஷ்டிரா போலீஸ் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி நேர்ல வந்து நீங்க ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமன்னா அவங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதாவது லாஸ்ட் ஐபிஎல் நடந்தது இல்லையா, அந்த ஐபிஎல்லோட லைவ் காட்சிகளை தமன்னா வந்து மோசடி செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சில புகார்கள் வந்திருக்கு. அதாவது ஒரு ஆப் இருக்கு, அதன் மூலியமா ஐபிஎல் டீமிங்க வந்து சட்டவிரோதமா அவங்க வந்து ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு மோசடி வழக்குல தமன்னா வந்து உடன்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இருபத்தி ஒன்பதாம் தேதி சைபர் கிரைம் வந்து நீங்க ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் முன்னாடி லியோ படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அந்த படத்துல வில்லனா நடிச்ச பாலிவுட் நடிகர் சஞ்சய் தத் இருக்காரு. அவரும் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள்ல மாட்டியிருக்காரு. பட் இப்போ வரைக்கும் ஆஜராகாம இருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா எனக்கு டைம் இல்லை, எனக்கு நிறைய ஷூட்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்காராமா. ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி இவங்க எல்லாருமே ஆஜராக போறாங்க. இனி நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.